Hi friend, வாங்க டுடே லஞ்ச் பார்த்துடலாம். மிக்சர், ஸ்நாக்ஸுக்கு மிக்சர், பிரண்டை ஊறுகாய், அவரைக்காய் பீன்ஸ் போட்ட பொரியல், தேங்காய் துருவி போட்டது, கர்ட் ரைஸ், காராமணி வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு, அந்த ரைஸ், குழம்போட காய் கொஞ்சம் தனியாக, மாதுளம்பழம் ஃப்ரூட், தண்ணி, மோர், பிறகு ஸ்பூனு, டவல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட் இன்றைக்கி உள்ள லஞ்ச். சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி போடுறதுக்கு. Sorry. Okay, thank you. Follow me.